ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே ஈஸியாக சுகரை கண்ட்ரோல் பண்ணுற, வெயிட் லாஸ் பண்ணுற இட்லி எப்படி பண்ணலான்றது இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் அதுக்கு அரை டம்ளர் உளுந்தும் 1.5 ஸ்பூன் வெந்தயமும் போட்டு 5 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். எப்போவும் இட்லி கரைக்கிறது போலவே உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் இட்லி மாவு காட்டுற மாதிரியே அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணி உப்பு சேர்த்து 8 மணி நேரம் அதை புளிக்கிறதுக்காக கலந்து வச்சிடலாம். மாவு புளிச்சதுக்கப்புறம் காலையில் இந்த பதத்தில் தான் இருக்கும். ரொம்ப லூஸாகவும் ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம். இட்லி மாவு பதத்தில் இருந்தால் ஓகே. எப்பவும் போல் இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவியோ இல்லை நீங்கள் துணி போட்டு ஊற்றுவீங்கன்னா துணி போட்டோ ரெண்டில் ஏதோ ஒரு மெத்தடில் ஆஸ் யூஷுவல் இட்லி ஊற்றுற மாதிரியே ஊற்றி வச்சுருங்க. பட் ஆனால் நார்மல் இட்லி வேகத்தை விட எக்ஸ்ட்ரா 5 மினிட்ஸ் வேக வைக்கணும். ஏன்னா இந்த அரிசி கொஞ்சம் ஹார்டான அரிசி, அதனால் வேகறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா 5 மினிட்ஸ் வேக விட்டிங்கன்னா இட்லி சூப்பர் சாஃப்டாக ரெடி ஆகிடும். டடா! சூப்பர் ஹெல்த்தியான சூப்பர் சாஃப்டான மாப்பிள்ளை சம்பா இட்லி. சுகரை கண்ட்ரோல் பண்ண, வெயிட் லாஸ் பண்ண கண்டிப்பாக இன்றைக்கே நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாய்.